அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்று நாம் நம்முடைய எழுபதாவது சுதந்திர திருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளை நாம் கொண்டாடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது அன்றைய காலத்திலே முஸ்லிம்கள் தங்களுடைய உயிருக்கும் மேலாக பாடுபட்டதே காரணமாக இருந்தது. ஆனால் அந்த விஷயத்தில் ஒன்று கூட நமக்கு தெரியாமலாக இருக்கின்றோம். காரணம், சங்பரிவார கூட்டங்கள் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு அதை மறைத்து விட்டார்கள். குழந்தைகளின் பாட புஸ்தகங்களில் வரும்பொழுது எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்களின் பெயரெல்லாம் வரும். ஆனால் இஸ்லாமியர்களின் ஒரு பெயர் கூட வராது. அதற்கு காரணம், இஸ்லாமியர்களாம் தீவிரவாதம் என்று நாம் சித்தரித்து விட்டோம். இப்பொழுது நாம் இஸ்லாமியர்கள் இப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா அவங்க வந்து இப்ப உதவி செஞ்சவங்களா மாறிடுவாங்களே அப்படின்னு மக்கள் மத்தியில் அப்படி தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு விஷயம் கூட வெளியே வராம இருந்தது. ஆனால் ஒரு பிரபல வரலாற்று ஆய்வாளர் சொல்கின்றார், அவர் பெயர் குஷ்வந்த் சிங். அவர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்திய சுதந்திர போராட்டத்திலே தங்களுடைய சக்திக்கு மீறி செயல்பட்டவர்கள் இந்திய முஸ்லிம்களாக இருந்தார்கள் என்று சொன்னார். ஏன் அவர் இந்த விஷயம் சொன்னது யாருக்காவது தெரிந்ததா? ஏன் தெரியவில்லை? காரணம், நாம் இதை வெளிப்படையாக நாம் மக்கள் மத்தியிலே போட்டுவிட்டால் அது இஸ்லாமியர்களை பிரபலப்படுத்துவது போன்று ஆகிவிடுமே. இஸ்லாமியர்களை நாம் தீவிரவாதி தீவிரவாதி என்று சித்தரித்து விட்டோம். இப்பொழுது தேச துரோகி என்றும் சித்தரித்து விட்டோம். இவர்களை பார்த்து சுதந்திரத்தை இந்தியாவுக்கு பெற்று தந்தவர்கள் இந்த இஸ்லாமியர்கள் என்று போற்றால் நம்மை பார்த்து தவறாக எண்ணி விடுவார்களே என்ற வஞ்சக எண்ணம் கொண்ட இந்த சங்பரிவார கூட்டம் இஸ்லாமியர்கள் ஏதும் செய்யாதது போன்று காட்டினார்கள். காந்தி தன்னுடைய சொல்லும் போது, என்னுடைய தோளின் மீது இரண்டு சிங்கங்கள் அமர்ந்திருக்கின்ற என்று முகமது அலி மற்றும் சவுக்கத் அலியை பார்த்து சொல்கின்றார். இந்த இந்த உண்மை நமக்கு தெரிந்ததா? இது வேண்டுமென்றே திட்டமென்றே மறைக்கப்பட்ட வரலாறாக இருக்கின்றதே. இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்த சங்பரிவார கூட்டமே. ஏன் போடவில்லை? நாம் காந்தி இப்படி சொல்லிவிட்டார், தேச தந்தை இப்படி சொல்லிவிட்டார், இவரே சொல்லிவிட்டார் என்றால் அதற்கு இஸ்லாமியர்கள் தான் நமக்கு சுதந்திரத்தை வாங்கிவிட்டார்கள் என்று மக்கள் நினைத்து விடுவார்களே என்று வஞ்சக எண்ணம் கொண்டு இவர்கள் திட்டமிட்டே தங்களுடைய இந்த வரலாறுகளை எல்லாம் மறைத்து விட்டார்கள். இஸ்லாமியர் தங்களுடைய ஜும்மா உரையிலே மார்க்கத்தை பற்றி சொல்ல வேண்டிய அந்த மேடையிலே அவர்கள் இந்தியாவின் சுதந்திரத்தை பற்றி பேசினார்களே, அதனை யாரேனும் பரப்பினார்களா? அந்த செய்திகளை யாரேனும் வெளியே கொண்டு வர வைத்தார்களா? காரணம் என்னவென்றால், இஸ்லாமியர்களை நாம் பிரபலமாக்க கூடாது, அவர்களை தீவிரவாதி தீவிரவாதி என்று சொல்லி அவர்களை நாம் நசுக்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணம் கொண்ட இவர்கள் தங்களுடைய இப்பொழுது இந்த பிரச்சாரங்களை வெளியே கொண்டு வர மறைக்கின்றார்கள். ஆனால் நமக்கு தற்போது ஆய்வாளர்கள் மூலம் உண்மை நமக்கு வெளியாகி கொண்டிருக்கின்றது. மேலும் நாம் கப்பலோட்டிய தமிழன் என்று நம்முடைய பாட புத்தகங்களில் வரும், அதாவது இந்திய சுதந்திரத்திற்காக கப்பலை ஓட்டினார் என்று வரும். ஆனால் உண்மையிலே இந்த வரலாற்றின் உண்மை என்ன? கப்பலை ஓட்டியவர் ஏனும் அவர்தான். ஆனால் அந்த கப்பலை வாங்கியவர் அவர் தன்னுடைய சொந்த காசில் வாங்கினாரா? ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து அந்த தொழிலதிபர் அவர் வாங்கி கொடுத்தார். அவர் ஒரு இஸ்லாமியர், அவருடைய பெயர் பக்கீர் முகமது. அவரின் பெயர் வெளியே வந்ததா? ஒரு லட்சம் ரூபாய். இன்றைய அந்த காலத்திலே பணம் யாரும் கஷ்டப்பட்ட அந்த காலத்திலே ஒரு லட்சம் ரூபாய் தந்தார். அவர் சுதந்திரத்திற்காக எவ்வளவு பாடுபட்டிருப்பார். சுதந்திரம் வேறு இந்தியா பெற வேண்டும் என்பதற்காக ஒரு லட்சம் ரூபாய் தயங்காமல் தந்தார் என்றால் அதனை வெளியே போடாததற்கு காரணம் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும் என்ற வஞ்சக எண்ணம் கொண்ட இந்த சங்பரிவாரமே இப்படி செய்திருக்கின்றது. இது மிகவும் கண்டனத்திற்குரியது. இந்த திட்டமிட்டு மறைக்கப்பட்ட இந்த சமுதாய இந்த வரலாறிலே மற்றொன்று என்னவென்றால், நேதாஜி இந்திய சுதந்திரத்திற்காக ஒரு இராணுவ படையை நியமித்தார். அதில் அந்த இராணுவ படைக்கு தளபதியாக இருந்தவர் ஷானவாஸ் கான் என்ற இஸ்லாமியர் இருந்தார். அதனை போட்டார்களா? இராணுவ தளபதி என்றால் இவர்கள் தான் போய் ஆங்கிலேயருடன் போர் செய்ய வேண்டும், அதற்கு இவர் படை தளபதியாக இருந்தார். இதனை நாம் போட்டால் இஸ்லாமியர்கள் சுதந்திர போ வருவதற்கு பாடுபட்டார்கள் என்று தெரிந்துவிடுமே என்று இந்த வஞ்சக எண்ணம் கொண்ட இந்த கேவலமான எண்ணம் கொண்ட இந்த சங்பரிவார கூட்டம் இப்படி செய்திருக்கின்றதே, இது தவறானது இல்லையா? இதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமியர்கள் ஏதும் செய்யவில்லை என்று நாம் நினைக்க கூடாது. இவர்கள் மறைத்தாலும் நம்முடைய மக்களுக்கு இந்த உண்மையெல்லாம் ஒரு நாள் தெளிவுபடுத்த வேண்டும். நாம் அதற்காகவே நாம் இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த மறைக்கப்பட்ட இந்த வரலாறிலே மற்றொன்றாக இருப்பது என்னவென்றால், காந்தி அவர்களுக்கு அன்று உறுதுணையாக இருந்தது கான் அப்துல் கஃபார் கான். அதனை யாரேனும் வெளியே கொண்டு வந்தார்களா? கிடையாது. காரணம் என்றால் இஸ்லாமியர்களை நாம் இப்படி பிரபலமாக்க கூடாது, அவர்களை அழிக்க வேண்டும் என்று தீ கேவலமான எண்ணத்தை கொண்டவர்களே அவர்களை செய்ய தூண்டியது. மேலும் பிரிட்டிஷ்களுடன் வீரமாக போராடி தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதிலே அவர் தூக்கு மேடைக்கு சென்றவர் அசஃப் குல்லாஹ் கான் என்ற இஸ்லாமியர். அவர் இளம் வயதிலே இருபத்தி ஏழாவது வயதிலே தன்னுடைய உயிரையும் பாகுபடுத்தாமல் அவர் சுதந்திரத்திற்காக போராடினார். எத்தனை அதனால் அவர் தன்னுடைய இருபத்தி ஏழாவது வயதிலே தூக்கு மேடைக்கு சென்றிருக்கின்றாரே, இதனை யாரேனும் பரப்பினார்களா என்று பார்த்தால் கிடையாது. ஒரு செய்தி கூட இஸ்லாமியர்கள் செய்ததாக ஒரு செய்தி கூட வரவில்லை. காரணம், இஸ்லாமியர்கள் சுதந்திரத்திற்கும் எதுவும் சம்மதமில்லை என்று காட்டுவதற்காகவே இவர்கள் இப்படி செய்தார்கள். எனவே நாம் இஸ்லாமியர்கள் தான் அதிகமாக செய்தார்கள், இதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மேலும் சுதந்திர போராட்டத்திலே திப்பு சுல்தான் தன்னுடைய பீரங்கிகள் மூலம், தன்னுடைய ஆயுதங்கள் மூலம் ஆங்கிலேயர்களை மிரள வைத்தார். அந்த செய்தி வந்ததா? தன் திப்பு சுல்தான் இருந்த காரணத்தாலே ஆங்கிலேயர்கள் நடுநடுங்கினார்கள். அவனுடைய ஆயுதத்தை கண்டு அவர்கள் பயந்தார்கள். அவனின் மரணத்திற்கு பிறகே அவர்கள் நன்றாக சந்தோஷமாக மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்போ எவ்வளவு பாடுபட்டிருப்பார் அந்த திப்பு சுல்தான் என்பவர். ஆனால் இதை யாரும் பரப்பினார்களா? இதை செய்தி யாரும் சொன்னார்களா? காரணம், இஸ்லாமியர்களை இப்படி நாம் சொல்லக்கூடாது. இஸ்லாமியர்கள் தேசத்திற்கு துரோகமானவர்கள். இந்த இஸ்லாமியர்கள் என்ன செய்தார்கள் என்றால் சுதந்திரம் கிடைக்கக்கூடாது என்று பாடுபட்டவர்கள் என்று பொய் சொல்லித் திரிந்தார்களே, இந்த உண்மையை நாம் இன்று அறிந்து கொள்ள வேண்டும்.
நேதாஜி ராணுவ படைக்கு அன்று ஒரு கோடி வழங்கிய வள்ளல் ஹபீப் முகம்மது அவர் இந்திய சுதந்திரத்திற்கு ராணுவ படைக்கு ஏதேனும் பணம் கிடைக்குமா என்ற அந்த காலத்திலே இன்று அன்று எவ்வளவு பணம் கடினமாக இருந்தாலும் அவர் அதையெல்லாம் பார்க்காமல் ஒரு கோடி ரூபாய் அவர் தந்தார் என்றால் இது எவ்வளவு ஒரு கடினமான செய்தி. இதனை நாம் போடக்கூடாது என்று கேவலமான எண்ணம் கொண்ட இந்த சங் பரிவாரர் மற்றும் ஆர் எஸ் எஸ் மற்றும் பாஜக இதனை மறைத்து விட்டார்களே. பாட புத்தகங்களே இளம் வயதிலே இஸ்லாமியர்கள் செய்ததாக ஒரு செய்தி கூட வரவில்லை. இஸ்லாமியர்கள் செய்யாத மற்ற இஸ்லாமியர்கள் செய்ததை மறைத்து விட்டு மறைக்கப்பட்டு இந்த வேண்டுமென்றே இவர்கள் செய்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் இஸ்லாமியர்களை பற்றி நாம் இப்படி சொல்லக்கூடாது, இஸ்லாமியர்கள் தீவிரவாதி என்று நம் மக்கள் மத்தியிலே சித்தரிக்க வேண்டும் என்று கேவலமான எண்ணத்தின் மூலம் இவர்கள் செய்கின்றார்களே, இது தவறானதல்லவா? இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் இந்த பாஜக மற்றும் ஆர் எஸ் எஸ் வேண்டும் என்று திட்டமிட்டு இந்த வரலாறுகளை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் அன்று நடந்த முதல் சுதந்திர போராட்டத்தில் முக்கியமாக பங்கு வகித்தவர் அகமதுல்லா ஷா என்ற ஒரு இஸ்லாமியர். இதனை பரப்பினார்களா? பரப்பதற்கு காரணம் இஸ்லாமியர்களாம் தீவிரவாதி என்று சித்தரிக்க வேண்டும், இஸ்லாமிய மதம் தீவிரவாதத்தை போதிக்கின்றது என்று சித்தரிக்க வேண்டும் என்ற அந்த கேவலமான எண்ணத்திற்காக இந்த வரலாறுகளை எல்லாம் மறைத்தார்களே. இது கேவலமான இல்லையா? அவர்களுக்கு அசிங்கமாக இல்லையா? செய்யாதவர்கள், எதுவும் செய்யாதவர்கள், வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அவர்களின் பற்றி குழந்தைகளின் மனதிலே நஞ்சை கலத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏதும் செய்யாதவர் அவர்களை பற்றி எல்லாம் போட்டுவிட்டு இவர்களை பற்றி இஸ்லாமியர்களை பற்றி போடாததற்கு காரணம் இவர்களை தீவிரவாதி என்று சித்தரிக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லும் பொழுது ஒரு மனிதரை கொன்றவர் இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் கொன்றவர் போன்றாவார் என்று சொல்கின்றார். அதாவது ஒரு மனிதரை கொன்றேன் என்று சொன்னால் நீ இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களையும் கொன்றவர் போன்றாவார். நீ ஒரு மனிதரை வாழ வைத்த என்று சொன்னால் இந்த உலகில் உள்ள அனைத்து மனிதர்களையும் நீ வாழ வைத்தவர் போன்றாவார் அப்படின்னு அல்லாஹ் தன் திருமறை சொல்கின்றார். எந்த மதமாவது இப்படி சொல்கின்றதா? தீவிரவாதத்திற்கு எதிராக எந்த மதமாவது இப்படி சொல்கின்றதா? இதனை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மேலும் நபிகளார் சொல்கின்றார்கள், ஈமானின் கிளைகள் அதிகமானது, அதில் நூற்றுக்கு கணக்கான அதிகமாக இருக்கின்றது. அதில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ், அதில் மிகவும் குறைந்தது, அதாவது கீழான இது ரொம்ப கம்மியானது என்னன்னு சொன்னா ரோட்ல கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து நவுட்டி போடுறது. அப்போ மக்களுக்கு இடையூறாக இருக்கும் ஒரு சின்ன கல்லை எடுத்து நவுட்டி போடுவது ஈமானின் ஒரு பகுதி என்று முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இது தீவிரவாதத்தை போதிக்கின்ற மதமா? அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் சென்னையிலே வெள்ளம் நடந்த பொழுது இஸ்லாமியர்கள் செய்த பணி ஆர் எஸ் எஸ் அவர்களுக்கு தாங்க முடியவில்லை. மக்கள் மத்தியில் அனைவரும் பேசிக் கொண்டது என்னவென்றால், மனித நேயத்திலே தீவிரவாதம் அனைத்திலே தீவிரமாக இருக்கின்றார்களே, கண்டிப்பாக இவர்கள் மனிதநேய தீவிரவாதி என்று அனைவரும் சொன்னார்களே, அதனால் இவர்களுக்கு பொறுக்க முடியவில்லை. ஏதேனும் செய்த செய்தார்களா? இஸ்லாமியர்களை தீவிரவாதி என்று சித்தரித்துக் கொண்டு தங்களை நல்லவர் போன்று காட்டிக் கொண்டிருந்த இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் முகம் அன்று தெளிவானது. இதற்கு காரணம் இவர்கள் ஒன்றுமே செய்யாமல் இஸ்லாமியர்கள் மீது படை போட்டுக் கொண்டே இருந்தார்கள். ஆனால் இஸ்லாமியர்களோ அதையெல்லாம் கண்டுக்காமல் தங்களுடைய பணியிலே, தங்களுடைய மனிதநேயத்திலே தீவிரமாக இருந்தார்கள். இதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இன்று மறைக்கப்பட்ட இந்த உண்மைகள் எல்லாம் நம் மக்களிடையே வெளிப்பட வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.